கோவை டிஸ்கவுண்ட் ஸ்டோர்ஸ். எங்களிடம் T V, fridge, A C, air cooler, சமையலறை பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் அனைத்தும் சிறந்த தள்ளுபடியில் கிடைக்கும். இன்னும் என்ன யோசனை? நம்ம டிஸ்கவுண்ட் ஸ்டோருக்கு உடனே வாங்க. டிஸ்கவுண்ட் விலையில பொருட்களை அள்ளிட்டு போங்க. Kovai discount stores, Podanur main road. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினர் தனது கூட்டணி கட்சியான பிஜேபி சார்பாக போட்டியிடும் பொள்ளாச்சி பாராளுமன்ற வேட்பாளர் வசந்தராஜனை ஆதரித்து தொண்டாமுத்தூர் ஒன்றிய பகுதி முழுக்க பிரச்சாரம் மேற்கொண்டனர். இதில் அ.ம.மு.க கட்சியின் தொண்டாமுத்தூர் தொகுதி பொறுப்பாளரும் ஒன்றிய கழக செயலாளருமான எஸ் ஆர் சதீஷ்குமார் தலைமையில் ஏராளமானோர் பங்கேற்று பொதுமக்களிடம் வாக்குகள் சேகரித்தனர்.
நரேந்திர மோடி வந்ததுக்கு அப்புறம் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் வராது, ஆறாயிரம் ரூபாய் வரும். அதுதான் மோடி அவர்கள். கொரோனா காலகட்டத்திலே உலக நாடு பொருளாதாரத்தில் ஸ்தம்பித்து மேலை நாடுகளில் லட்சக்கணக்கான பேர் செத்து நாடே சுடுகாடாக இருந்த சூழ்நிலையில இந்திய திருநாட்டிலே நூத்தி நாற்பது கோடி பேருக்கும் இருநூறு கோடிக்கு மேலே தடுப்பூசியை போட்டு நம் உயிரெல்லாம் காப்பாற்றிய ஒரு ஒப்பற்ற தலைவர். ஏழை எளிய மக்களுக்கு மாதந்தோறும் ஒரு நபருக்கு ஐந்து கிலோ ரேஷன்ல அரிசி தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கார். வீடு கட்டுறதுக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய், வீடுகளுக்கு அனைத்து வீடுகளுக்கு தண்ணீர்.